என் மகன் 3 மணிக்கு போனேன். முடியாம போனேன். என் மகன் என் பிள்ளை என் மருமகளுக்கு மாசமாக வர இருக்கா. பார்க்க ஆள் இல்லை, எங்களுக்கு பார்க்க உழைச்சி கொடுக்க ஆள் இல்லை, யாருமே இல்லை. நாங்கள் தான் இருக்கோம். 3 மணிக்கு போனவன் பிடிபட்டவன் சொல்லிட்டாங்க. 4 பேரை பிடிபட்டுட்டாங்க. எப்படியும் எனக்கு என் மகன் வேலைக்கு வெட்டிக்கு இப்படி போனால் நாங்கள் என்ன செய்ய முடியும்? பிடிபட்டேன்னா நாங்கள் உழைச்சி அவன் கொடுத்து தான் நாங்கள் சாப்பிட்றோம். எப்படியோ நீங்கள் என் மகனை எடுத்து தந்துருங்க, நல்லா இருப்பான். என் மகன் இல்லைன்னா நாங்கள் இருக்க முடியாது. ஆஸ்பத்திரி செலவுக்கு தான் போனேன். என் மகன் இல்லைன்னா போக மாட்டேன். என் மகன் இல்லைன்னா நாங்கள் இருக்க முடியாது. மருமக ஒரு மாசமாக இருக்கு. எப்படியாச்சும் என் பிள்ளைய எடுத்து தந்துருங்க சார். என்னையாச்சும் சார் நல்லா இருப்பான். என் பிள்ளைய வந்துருன்னு எனக்கு என் பிள்ளை தீபாவளி வர வந்துடும். மாசமாக இருக்கிறவ அழுகுறா. நான் என் புத்தி தான் தவிக்க முடியும், நான் என் புத்தி தான் சொல்ல முடியும். என் பிள்ளைய சீக்குத்தே இந்த பையன் இதுக்குத்தே ஆஸ்பத்திரி தான் போய் பார்க்க போனேன். இப்படி பிடிச்சா நாங்கள் என்ன செய்ய முடியும்? பிள்ளைய பிடிப்பட்டா இப்படி அசா இப்படி செஞ்சா நாங்கள் என்ன செய்ய முடியும்? நாங்கள் பேச தெரியாது. என் பிள்ளை பிடிப்பட்டா எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. என் பிள்ளை வந்துடணும் எனக்கு எப்படியாச்சும் தீபாவளிக்காச்சும்.
நேற்று காலைல 3 மணிக்கு கடலுக்கு போனா எங்க அக்கா மையன். இப்படியே வட்ட வட்டம் புடிபட்டுக்கிட்டே இருக்கு. போட்ட பிடிக்க மாட்டேன்னு சொல்றாங்க அரசாங்கம். இன்னுமே போட்ட புடி போட மாட்டேன்னு சொல்றாங்க. வட்ட வட்டம் இப்படியே போட்டு புடிபட்டுக்கிட்டே இருக்கு. என்னதான் செய்யறது? இந்த அரசாங்கம் ஒரு முடிவு எடுக்க வேண்டியதானே. நாங்க என்ன செய்யறோம்? ஒரு 5-10 கிடைக்குது, அதை வச்சுதானே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். புள்ள குட்டி எல்லாம் வாடி போய் தெரியுது. என்ன செய்யறது? போட்டுக்காரங்க கூப்பிடுறாங்க, அவங்களும் வட்டிக்கு வாசிக்கு வாங்கி தானே போட்டு எடுத்து போட்டிருக்காங்க. நாங்க என்ன செய்யறது? எங்களுக்கு ஒரு நடவடிக்கை அரசாங்கம் எடுத்தே ஆகணும். நாங்க என்ன செய்ய? மருமக மாசம் வருங்க 3 மணில இருந்து கேட்டதுல இருந்து ஒண்ணும் செய்யல. என்ன நடக்குது? இப்படி ஒரு அரசாங்கம் ஏதாச்சும் ஒரு முடிவு எடுத்து ஆகணும். நாங்க என்ன செய்ய? அன்னன்னைக்கு உழைச்சு சாப்பிட தானே போறோம். உழைச்சு சாப்பிடக்கூடாதா? உழைச்சு மீன் பிடிச்சு உழைச்சு சாப்பிட தானே போறோம். போட்டுக்காரவங்க என்ன செய்வாங்க? வட்டிக்கு வாசிக்கு வாங்கி எடுக்கிறாங்க. நாங்களும் வர வட்டிக்கு வாங்க முடியலையே. எங்கனால மாசம் வண்டி அடைக்க முடியலையே. அன்னன்னைக்கு உழைச்சு சாப்பிடுறோம். எப்படியாச்சும் இந்த அரசாங்கம் முடிவெடுத்து எங்களுக்கு ஒரு கட்டமைப்பு பண்ணி தரணும். எங்க சீக்கிரம் 4 போட்டையும் விடுதலை பண்ணணும். மர்ம வேற மாசம் வருங்க. அவன் என்ன செய்வான்? 5 மணில இருந்து ஒரு டீ கூட குடிக்காம இருக்கா. அவளை நாங்க எப்படி பாக்குறது? நீங்க தான் இந்த அரசாங்கம் ஏதாச்சும் ஒரு முடிவு எடுத்து எங்களுக்கு சொல்லணும். அழுகிற அவளுக்கு ஆதரவு சொல்ல முடியல எங்கனால. எப்படியாச்சும் நல்ல நாள் வேற வருது. அரசாங்கம் எப்படியாச்சும் முடிவு எடுத்து எங்களுக்கு நன்றி எப்படியாச்சும் வெளியே கொண்டு வரணும். 4 போட்டையும் எல்லாத்தையும் கொண்டு வரணும்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.